கேட்கும்போது கரெக்டா இருக்கு, கரெக்டு தானே? எதுக்கு போட்டு வீடு வே- வயிற்றுக்கு எதுக்கு போட்டு வேலையை கொடுத்துக்கிட்டு நேரா எடுத்து அதை பேலியோங்கிற முறையில அதை சாப்பிட்டு போயிட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க. அது சரியா? விசாரிச்சு பார்த்தா பேலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டான்னா, சாப்பிட்டேங்க, என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, சாப்பிட்டேன் ஏழு கிலோ குறைஞ்சிட்டேன், எட்டு கிலோ குறைஞ்சிட்டேன், பத்து கிலோ குறைஞ்சிட்டேன். குறைஞ்சதை வந்து வந்து ஒரு சாதனையாக என்னமோ உடல் பயிற்சி பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி உடம்ப சரி பண்ண மாதிரி என்ன செய்றாங்க, நான் அத்தனை கிலோ குறைஞ்சிட்டேன், இந்த இத்தனை கிலோ குறைஞ்சிட்டேங்கிறாங்க. சரி குறைஞ்சிங்கல்ல, என்னங்க பாதிப்பு அப்படின்னா மலச்சிக்கலா இருக்குது, மலமே போக மாட்டேங்குது. என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொன்னா செரிமானமே ஆக மாட்டேங்குது. என்ன செய்ய மாட்டேங்குது? செரிமானம் ஆக மாட்டேங்குது. ரெண்டு வேளை தான் சாப்பிட முடியுதான். எல்லாம் பேசி நம்ம ரெக்கார்டோட வச்சிருக்கிறோம். ரெண்டு வேளை சாப்பிட முடியுது. நான் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், இப்போ என்னால ரெண்டு வேளைக்கு மேல சாப்பிட முடியல. ம குடல் வந்து செரிமானம் எந்த பொருளையும் செ- செரிமானம் பண்ண மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து மூளை வந்துடுச்சு, பைல்ஸ் வந்துடுச்சு. எந்த அளவுக்குன்னா ஒரு அஹ், பாலக்கோட்டை சேர்ந்த ஒருத்தருக்கு வந்து பெரிய அளவுல பைல்ஸ் மூலம் வந்து உயிர் போற நிலையில போய் டெல்லியில போய் ஆபரேஷன் பண்ணி பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அதை ஆபரேஷன் பண்ணியிருக்கிறார். என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா இன்னும் பண்ணா தேவாங்க மாதிரி அது சொன்னார் இல்லையா, இந்த கையை இப்படி தூக்குனா தோலை இப்படி அசைக்கிற மாதிரி ஆயிட்டாருன்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி தோல் வந்து அப்படிதானே இருக்கும். ஆளை பார்த்தா ரொம்ப மோசமா போய் பார்த்தா ரொம்ப மூஞ்சில வந்து எலும்பு மட்டும் இருக்கிற மாதிரி, தோல்லாம் தொங்குற மாதிரி, அப்படி குறைச்சி அ- எந்த அளவுக்குன்னா நோயாளியாவே மாறிடுறாங்க. நம்ம நோய்க்கு ம- மருத்துவம் பார்த்துட்டு விட்டுரு அப்படிங்கிறோம். நீங்க யாரெல்லாம் இதில் சொல்றாங்களோ இவங்க என்னன்னா டெய்லி நோயாளி, டெய்லி எங்கெங்க முட்டை கிடைக்குது, எங்கெங்க ம- கறி கிடைக்குது இப்படின்னு சாப்பிட்டுட்டு லாஸ்ட்ல என்ன ஆகுதுன்னா அது சைடு எஃபெக்ட் ஆகி, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம உ- சாப்பிடுறது வந்து எல்லாமே கலந்து சாப்பிடுறோம், அப்படிதானே? அரிசி, கோதுமை, வெங்காயம், தக்காளி, உளுந்து, பருப்பு, ஜீரகம், அது இதுன்னு எல்லாம் சேர்த்து தான் நம்ம சாப்பிடுறோம். குழம்புன்னா குழம்புக்குள்ள எல்லாமே இருக்கு. குழம்புங்கிறது என்னது? அது சூப்பு தான். குழம்புங்கிறது வந்து சூப்பு, சூப்பு ஆட்டுக்கால் சூப்பு அந்த சூப்புன்னு சொ- சொல்றாங்கல்ல, நீ எல்லா வகையினுடைய சூப்புகளை எடுத்து தான் நம்ம குழம்பா சாப்பிடுறோம். இந்த குழம்புங்கிறது சூப்பு தான். கத்திரிக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு ஒரு சூப்பு வச்சு தான் அதை குடிக்கிறோம். அதை சோறு மாதிரி வச்சு சாப்பிடுறோம். இப்படி சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா தேவையான பொருளை தேவையானதாக எடுத்துட்டு மீதி எல்லாம் கழிவா வெளியே தள்ளிடுது. இப்படிதான் எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான். இப்படிதான் மனுஷனுக்கு என்ன செஞ்சிருக்கிறான், படைச்சு வச்சிருக்கிறான். நேரடியாக அந்த பொருளையே சாப்பிடணும் மாதிரி வச்சிருந்தா அல்லாஹ் என்ன செஞ்சிருக்க வேண்டியது? அல்லாஹ் எதுவுமே படைக்க வேண்டிய தேவையில்லை. அரிசி, உளுந்து, பருப்பு, அது இதுன்னு எதுவுமே படைக்க வேண்டியது இல்லை. நேரா கறியை மட்டும் நீங்க சாப்பிட்டு போங்க, அதை மட்டும் செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிருக்கலாம் தானே. அப்படி சொல்லல. அல்லாஹ் எல்லாத்தையும் படைச்சுதான், எல்லாம் உங்களுக்கு தான். பூமியில உள்ள எல்லாம் நீங்க எடுத்துக்காங்க, உங்களுக்கு தான் நான் படைச்சிருக்கிறேன். எந்த அளவுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ச- சமுதாயம் சொன்னாங்களே இல்லையா, பூமி விளைக்க வேண்டிய வெள்ளரிக்காய், பூண்டு, இது மாதிரி வெங்காயம், இதெல்லாம் எங்களுக்கு தாங்க.
வேற ஒரு உணவு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. மண்ணு செல்வாங்கிற உணவு கொடுக்கும்போது அவங்க வந்து இந்த உணவை தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுத்தாலும் அல்லாஹ் ஹராமுன்னு ஆக்கல. அது ஒரு உணவு அல்லா இடத்துல இருந்து வானத்துல இருந்து இறக்கப்பட்ட உணவை விட பூமியில விளைவிக்கக்கூடிய உணவையா நீங்க தேடுறீங்க அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர, உனக்கு தரமாட்டேன், இது ஹராமு, இது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. சாப்பிடுங்கன்னு தான் சொன்னாங்க. அப்ப சாப்பிடும் போது என்ன ஆகும்னா ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பொருளை எடுக்கும். வெறும் சிமெண்ட்லயே வீடு கட்ட முடியும். சிமெண்ட்டுக்கு பிறகு நம்ம என்ன செய்யறோம்? வார்னிஷ் அடிச்சு அதை அடிச்சு இதை அடிச்சு அப்படி அடிச்சு வீடை வந்து பளபளன்னு ஆக்குறோமா இல்லையா? அதே மாதிரி வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல நமக்கு தேவையான பொருட்களை ஒவ்வொன்றிலையும் நல்லா வச்சிருப்பான். உலகத்தையும் அப்படிதாங்க படைச்சிருக்கிறான். உண்மையில நீங்க சிந்திச்சு பாருங்க. சவுதி அரேபியால பெட்ரோல் இல்லைன்னு சொன்னா சவுதி அரேபியா எவனாச்சும் சீண்டுவானா? உதாரணத்துக்கு சவுதி அரேபியாவோ இல்ல அரபு கண்ட்ரியோ பெட்ரோலை கொண்டு போய் அங்க வையும், தானியத்தை கொண்டு போய் இந்தியால வையும், இதை தனிம பொருட்களை கொண்டு போய் அங்க கொண்டு போய் சைனால கொண்டு போய் அந்த சைனா கல்ல வை. உலகத்துல ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு தனிமத்தை வச்சிருக்காங்க. அதனாலதான் உலகத்தினுடைய ஒற்றுமையே திகழுது. உலகத்துல எல்லா பொருட்கள் நாட்டிலிருந்தும் ஒவ்வொரு பொருளை வச்சுதான் மனுஷன் உற்பத்தி பண்ண முடியும். அப்ப அல்லாவே என்ன செஞ்சிருக்கிறான், எல்லா பொருளையும் ஒண்ணு ஒண்ணா வச்சுக்கிட்டு நீ எடுத்து சாப்பிடு அப்படின்னு வச்சிருக்கக்கூடிய நிலையில பெட்ரோல் மாதிரி தான் உடம்புக்கு வந்து எனர்ஜி தேவை. பெட்ரோல் மாதிரி வந்து டேங்க்ல போய் போட்டுட்டு ஊத்திட்டு வந்து செஞ்சு செய்யக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நீ ருசி ருசி ருசியா சாப்பிடு, ருசிச்சு சாப்பிடு, ரொட்டி சுட்டு சாப்பிடு, சோறு பொங்கி சாப்பிடு, அதை அப்படி சாப்பிடு இப்படி சாப்பிடுன்னு சொல்லி விதவிதமா வச்சு அதை வந்து ஒரு இனிமையா வச்சிருக்கக்கூடிய விஷயத்த அது எதுவுமே சாப்பிடக்கூடாது, நீ வெறும் கறியை மட்டும் சாப்பிடுன்னு சொன்னா நேரடியாக அந்த பொருளை எடுத்தோம்னா என்னன்னு சொன்னா, இந்த விண்ணுலகத்துக்கு போறாங்க, அந்த இதுக்கு போறாங்கல்ல, அந்த ஆராய்ச்சிக்காண்டி போறாங்க, அவன் என்ன செய்வாங்க, மாத்திரை தான் எடுத்துட்டு போவாங்க. எது தேவையோ இந்த உடம்புக்கு எது தேவையோ அதை மட்டும் கொண்டு போய் அதை மட்டும் போட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு மாத்திரை எடுத்து போயிடுவாங்க. அதுக்கு உண்டானது ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு இங்க இருந்து எடுத்துட்டு போனா ஒரு லாரி இதை சரக்கெல்லாம் எடுத்துட்டு போகணும், ரெண்டுல பத்து லாரி இங்க இருந்து ஏற்றுமதி ஏற்ற முடியுமா வானத்தை நோக்கி? அப்ப அதுக்குண்டான பொருளை கேப்சூல் மாதிரி ரெடி பண்ணி கொண்டு போறாங்க. ஆனா அவர்களுக்கு எல்லா எனர்ஜி இருக்குமா? உயிர் வாழ்றதுக்கு உண்டான எனர்ஜி இருக்கும். நீங்க பேலியோன்னு சொல்லி சாப்பிடுறாங்களே, இவங்களுக்கு மத்த இதுல குறைபாடு வந்துடும், எல்லா இதுலயும் டாப்ல வராது. உடம்பு குறையிற இதுல மட்டும் குறையும். அது நீங்க வெறும் வெள்ளரிக்காய் மட்டும் சாப்பிட்டுட்டு இருங்க, உடம்பு குறையதான் செய்யும். இந்த இது குறைஞ்சிருக்காங்களா இல்லையா? தர்பூசணி அது என்ன வெள்ளை வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்டு முருங்கைக்காய் ஜூஸையும் சாப்பிட்டு உடம்பு ஐம்பது கிலோ நாற்பது கிலோ குறைஞ்சிருக்குல்ல. நீங்க வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சுக்கிட்டு இருங்க, செத்துற மாட்டோம், ஆனா உடம்பு குறையும். வெறும் உளுந்து மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, சாக மாட்டோம், ஆனா உடம்பு குறையும். வெறும் தக்காளியை மட்டும் சாப்பிடுங்க, உடம்பு குறையும், ஆனா என்ன செய்ய மாட்டோம், சாக மாட்டோம். எந்த ஒரு உணவை மட்டும் தனியா எடுத்துக்கிட்டாலும் உடம்பு குறையதான் செய்யும். மற்ற பார்த்து வேலை செய்யல, மற்ற பார்த்துக்கு உணவு போகல, அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும், உடம்பு குறையும். உடம்பு குறையிறதுனால அது சரியான உணவாகாது. அது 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 மாதிரி அந்த எல்லா மக்களும் பயன்படுத்துறாங்க, அந்த காலத்துல பயன்படுத்துறாங்க. அந்த அது சொல்றாங்க, இந்த பேலியோ சாப்பிடக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, அந்த காலத்துல வந்து வரலாம், இல்ல இல்ல நான் மாத்திரை சாப்பிடணும்னு நீங்க சொல்ல முடியாத காலம் சொல்ல அப்படிலாம் முடியாது. அப்ப அதெல்லாம் நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். அது மாதிரி இப்ப வந்து வைத்தியத்துல பல வைத்தியங்கள் இருக்கிறது.
அலோபதி, சித்தா, அது இதுன்னு நிறைய வைத்திய முறைகள் இருக்குது. அக்கு பஞ்சரு, அக்கு ப்ரெஷரு, அது மாதிரி இதுல பேசி நான் தீர்க்கிறேன், இது மாதிரி பல வைத்திய முறைகளை வந்து வந்து என்ன செய்றாங்க, வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து சில நன்மைகள் சில விஷயங்கள்ல இருக்கும், அதுல நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. சில சில உணவு முறைகளை மற்ற மற்ற விஷயங்கள்ல சொல்றதுலயோ மற்ற ட்ரீட்மெண்ட்லயோ சில நன்மைகள் இருக்கு. நிறைய நம்ம அது பாடம் மாதிரி நடத்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் நன்மையே இருக்கிறதுக்காண்டி எது நன்மையா இருக்குதோ அதை எடுத்துக்கிட்டு அதுல தப்பு கிடையாது. ஆனால் தீமைகளை மற்றதை எடுத்துக்கொள்ளாம இருந்தா அது என்ன ஆயிரும், அது மார்க் அடிப்படையில் மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தப்பை ஏற்படுத்தும். அதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு வைத்தியமா இருந்தாலும் சரி, ரத்தம் குத்தின்னு சொல்லி எடுத்தாங்களா இல்லையா, நபியுடைய வைத்தியம் சொல்லி சொன்னாங்களா இல்லையா, இதுதான் வந்து ரத்தம் குத்தி எடுக்கிறது. பாத்துக்காங்க, ரத்தம் குத்தி எடுக்கிறோம்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரத்தம் குடுத்தி எடுக்கக்கூடிய ஒரு முறை இருந்தது. இப்போ கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா அந்த மாதிரி ரத்தம் குத்தி எடுத்து ஒரு மருத்துவ முறை இருந்தது. இப்போ என்ன செய்யறாங்கன்னா, இதுதான் நபி வழி வைத்தியம், நீங்க வந்து என்ன செய்யணும், இந்த ரத்தம் குத்தி எடுக்கணும், அதனால இப்படி வந்து கையில விரல்ல இதெல்லாம் வந்து எடுக்கணும்னு சொல்லி இதை சொல்றாங்க. முக்கியமான பாயிண்ட் ஒன்று விட்டுட்டோம், அதை நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த பாயிண்ட் தான். அப்ப அந்த ரத்தம் குத்தி எடுக்கக்கூடிய விஷயம் வந்து அது ரசூல்லா காலத்துல இருந்துச்சுன்னா அது அந்த ரசூல்லா வகியின் அடிப்படையில செய்யல. இன்னைக்கு எவனாச்சும் வச்சு ரத்தம் கொடுக்கறது வந்து நபி வழியுடைய வைத்தியம்னு சொன்னா அதை போலின்னு நீங்க சொல்லணும், போலித்தனமானது. ரசூல்லா வகியிலேயே செஞ்சாங்க, ரசூல்லா வகியில செய்யல. ரசூல்லாவுடைய காலத்துல அந்த மருத்துவ முறை இருந்தது. நம்முடைய சின்னவுடைய காலத்துல கூட என்ன இருந்துச்சு, அந்த காது வலிக்குன்னு நினைச்சுவாங்க, மிளகாவை காய்ச்சி எண்ணெயை காய்ச்சி காதை ஊத்துவாங்க. இன்னைக்கு போய் காதுல மிளகாவை காய்ச்சி எண்ணெயை காய்ச்சுன்னு சொல்ல முடியுமா? அது ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு விதமான மருத்துவ முறைகள் இருக்கும். அது அது சரி, சிலது சரியாகவும் இருக்கும், சிலது தப்பாகவும் இருக்கும். ரசூல்லா வகியில செய்யுங்கன்னு சொல்லலை. அதனால அந்த ரத்தம் குத்தி எடுத்து செய்யறாங்களே அது வந்து அதுல அதுக்குதான் எல்லா நோய்க்கும் குணமுங்கிறாங்களே, அது வந்து ரசூல்லா காட்டி தந்த முறை இல்லை. அதனால அதை கவனிச்சுக்கிட்டோம். அதுல இந்த அக்குபஞ்சர்ல முக்கியமான பாயிண்ட் இதோட சொல்லி முடிச்சிருவோம். இந்த என்ன சொல்லுவாங்கன்னா, கால் இருக்குல்ல, காலில் வந்து இந்த ரெண்டு விரல் இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு விரல் இதுதான் கண்ணுக்குள்ளது, இது கிட்னி, இது வந்து முதுகெலும்பு, இது வந்து குடலு. இதுல அந்த ஊசியை குத்துனா அது வந்து என்ன செஞ்சிடும், கண்ணு பிரகாசமாயிரும். இதுல முதுகுல குத்து, முதுகுக்குள்ள அந்த நரம்புல குத்துனா அது சரியாயிருங்கிறாங்க. சரியா? இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், சரி காலில் குத்துனா அது சரியாயிரும் இருக்கட்டும், காலே இல்லாம இருக்கிறானே அவன், அவனுக்கு எதுல போய் குத்துறது? இவருக்கு அந்த காலே இல்லையே. நீங்க எதாவது கேட்கணும். நீங்க கக்கு நீ வந்து கால் இது இப்படி இதுல இருந்து மூணு அடி இப்படி வச்சு இதுல குத்தணும், இதுல இருந்து ஒரு ஜான் வச்சு இதுல குத்தணும், இதுல இருந்து இதுல வச்சு இதுல குத்தணும், குத்துனா இது சரியாயிரும்னு சொல்றீங்க. இப்ப காலே இல்லாதவன் கையே இல்லாதவன் வந்து அவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன உங்க ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணுவீங்க?
அப்ப அது வந்து போலியானது. அதே மாதிரி வந்து என்ன செய்றாங்க, இந்த சீடி வைத்தியம்னு சொல்லி சொன்னாங்கல்ல இந்த கிறிஸ்தவ இதுல,
போயிட்டு ஹாஸ்பிட்டலில் காமிச்சேன்.
ஆ,
அப்போ கிட்னியில் வீக்கம் இருக்குது சொல்லிட்டாங்க. அதுலேருந்து இந்த சைடு வலிக்குது, சாப்பிட முடியல.
கிட்னியில் வீக்காக இருக்கனால
வீக்காக வலிக்குது, சாப்பிட முடியல.
சாப்பிட முடியலையா?
ம்.
எங்க வலிக்குது?
ஒரு மாசமா அந்த சைடு என்னால் நடக்க முடியாமல் இருந்தேன்.
இன்சைட் வலிக்குதா?
அதனால் ஒரு மாசமா நான் வரவே இல்லை.
ஆ
காலையில் வந்தேன், கூட்டமாக இருந்தது, சரி போயிட்டேன். சாயந்தரமாக வரலாம்.
சரி, இப்போ உங்களுக்கு கிட்னியில் வீக்காக இருக்குன்றாங்க, அதனால இங்கே வலிக்குது.
வீக்கம் இருக்குன்னு சொன்னேன். அந்த சைடு அப்படியே இவ்வளோ பெருசு முட்டையாக இருக்குது, சாஸ் இவ்வளோ பெருசாக இருக்குது இந்த சைடு.
ஆ,
சாப்பிட்டா அப்படியே முப்பிக்கும், அப்படியே வலிக்கும் அப்படியே.
உப்பிக்கும். ஆ, இப்போ வலிக்குது.
நான் நேற்று டாக்டர்கிட்ட போனேன், அதுக்கு ஒரு கேப்சூல் மாத்திரை கொடுத்தாரு அந்த வலி நிற்கிறதுக்கு. அதை நான் போடவே இல்லை. நான்
சரி, இதை பிடிங்க, உட்காருங்க உட்காருங்க, ஜஸ்ட் மினிட் உட்காருங்க. Thank you Jesus. Power இறங்குது பாருங்க. Look at the power. Thank you Jesus. Power பாருங்க, இறங்குது பாருங்க. கிட்னிக்குள்ள இந்த பவர் இறங்குது. Thank you Jesus. Hallelujah. கிட்னிக்குள்ள power இறங்குது, பவர் இறங்குது பாருங்க, பவர் இறங்குது பாத்தீங்களா? பவர் இறங்குது பாருங்க. Thank you Jesus. Sister இங்க வாங்க. என்னாச்சு இந்த டிவிடி பிடிச்சோன்னு?
வெறு வெறுன்னு உள்ளே இழுக்கிற மாதிரி இருக்கு.
என்ன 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 இழுக்குது?
வெறு வெறுன்னு உள்ளே இழுக்கு.
விறுவிறுன்னு உள்ள இழுக்குதான். அப்ப இந்த டிவிடிக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு, இருக்கிறதுனாலதான் அது உள்ள பாடிக்குள்ள போகுது.
கை கால்லாம் நடுக்குது.
இப்ப கை கால்லாம் நடுங்குதான் பாருங்க, கை கால்லாம் நடுங்குது பாருங்க. இப்ப அந்த வலியெல்லாம் போயிடுச்சு. செக் பண்ணுங்க, கிட்னியில இருக்க எல்லாமே சரியாயிடுச்சு. கர்த்தர் உங்களை சுகப்படுத்திட்டாரு. அந்த டிவிடியை கொண்டு போய் வைங்க, இங்க அந்த இடத்துல வைங்க. இல்ல உள்ள வைக்க வேணாம், வெளியே வச்சு வைங்க. வைங்க வைங்க, சீக்கிரம் வைங்க. இப்ப பாருங்க, இப்ப சொல்லுங்க நீங்க என்னாச்சுன்னு. இங்க பாருங்க, சிம்பிள் மெத்தட் இதெல்லாம் சிம்பிள் மெத்தட். அந்த இடத்துக்கு நீங்க கொண்டு போனீங்கன்னா டைரக்டா அந்த இடத்துல பவர் பாஸ் ஆகும். எந்தெந்த இடத்துல பவர். இப்ப சொல்லுமா,
வலி இல்லை, வலி இல்லை, கல் மாதிரி இருக்கு.
சத்தமா சொல்லுங்க. வலியில கல்லு மாதிரி இருக்கான். பாத்தீங்களா எவ்வளவு அற்புதமா ஆண்டவர் செய்யறா பாத்தியா? சந்தோஷமா இருக்கியாமா?
ஆ
நல்லா அமுத்தி பாக்குறாங்க பாருங்க.
வலி ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது தெரியுமா? சாப்பிடவே மாட்டேன்.
சாப்பிடவே மாட்டேன், வலிக்கும்.
வலிக்கும், அப்படி வலிக்கும். ம் ஆ
இப்ப எல்லா வலியும் போயிடுச்சு பாருங்களேன். சந்தோஷமா இருக்கியாமா?
ஆ
பாருங்க, அவங்களுக்கு தான் தெரியும், சாப்பிட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்ப நான் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, டிவிடி தான் அவங்க கையில கொடுத்தேன். டிவிடி போன உடனே அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க. சந்தோஷமா இருக்கியாமா?
ஆ எம் தவிதா.
உன் பேர் சொல்லு. சரி, இது என்ன பண்ணுங்கன்னா இந்த இடத்துல வச்சுங்க, இயேசுவே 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 இயேசுவேன்னு வச்சுங்க.
டிவிடியை வச்சு குணமாகுதான். அப்ப ஒரு விதமான மனநிலை மாற்றத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் என்ன செய்றாங்க செய்யறாங்க. இந்த அளவுக்கு நாங்களே பிரசவம் பார்த்துக்கிறோம், அதை பண்ணிக்கிறோம், இப்படிலாம் போய் நிறைய மரணங்கள் ஏற்படுகிறது. இதை நம்ம கவனத்துல வச்சுட்டு போலித்தனமான மருத்துவத்தை நம்ம புறக்கணிக்கணும்.